அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் பாஜக, அதுவும் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய மாநிலங்களில் ஒன்றான உத்தரப்பிரதேச பாஜகவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உட்கட்சி விவகாரம் அப்படிங்கிறது தற்போது பூதாகரமாக வெளியாகி இருக்கிறது. அந்த பிரச்சனையுடைய மையக்கரு என்ன, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து விரிவாக பார்க்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவின் முகம், முகவரி, அடையாளம் அப்படின்னு எல்லாமுமாக இருந்து கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான். யோகி அவர்களை எதிர்த்து அந்த மாநிலத்தில் கட்சிக்காரங்க யாருமே அவ்வளோ எளிதாக செயல்பற்ற முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நபராக கட்சிக்குள் மட்டுமில்லாமல் ஆட்சியிலும் வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் திரு யோகி. அப்படியாக யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய பதவிக்கோ அவருடைய இடத்துக்கோ அடுத்தது யாராவது வர முயற்சி பண்ணுவாங்களா, அப்படி யாராவது நினைப்பாங்களா? அப்படி நினைக்கும் போதே அவர்களுடைய இடங்களை வந்து அவருடைய எண்ணங்களை வந்து நிராகரிச்சிருவார் அல்லது வந்து சதைச்சிருவார் யோகி. அந்த அளவுக்கு யோகி வந்து ரொம்ப ஒரு டேலண்டடான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தற்போது நடந்து கொண்டிருப்பவை அப்படியே அதற்கு வந்து எதிராகத்தான் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூபியில் யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய தலைமையில் தான் இப்போ 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை பாஜக எதிர்கொண்டது. ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு அதிகமான இடங்களை வந்து ஒரு கட்சி வாங்குகிறதோ அந்த கட்சியினுடைய வீச்சு அப்படிங்கிறது நாடாளுமன்றத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 80 தொகுதிகளில் 62 தொகுதிகளை வெற்றி பெற்று பாஜக ஒரு அசுர பலத்தோடு வந்து பாராளுமன்றத்தில் அமர்ந்தாங்க. அதன் காரணமாகத்தான் பாஜகவால் பலவிதமான மசோதாக்களையும் மக்கள் விரோத சட்டங்கள் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு எல்லா விதமான விஷயங்களையும் வந்து நேரடியாக எந்த விவாதமும் இல்லாமல் வந்து அவங்களால அமல்படுத்த முடிஞ்சது. டிஸ்கஷனே இல்லாமல் அவங்களால அமல்படுத்த முடிஞ்சது. இப்படியான போக்கிற்கு காரணம் அப்படிங்கிறது அசுர பலம் தான். அந்த அசுர பலத்துக்கு அடிப்படை வித்தாக அமையக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊபி தான், உத்தரப்பிரதேசம் தான். ஸோ இந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து இந்த முறை எப்படியாச்சும் நம்ம அதே போல், அதுவும் ராமர் கோவில் கட்டியிருக்கிறோம், அந்த ராமர் கோவில் கட்டின அதே வேகத்தோட அதே பூரிப்போட நம்ம இன்னும் அதிகமான இடங்களை வெற்றி பெறணும் அப்படின்னு தான் பாஜகவினர் களம் கண்டாங்க.
ஆனால் எதிர்பாராத விதமாக பாஜகவினருக்கு அதிர்ச்சி வைத்தியத்தை அளித்தார் யூபியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய அகிலேஷ் யாதவும் காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுல் காந்தியும். இவர்கள் இருவரும் சேர்ந்து நடத்திய பரப்புரை கூட்டங்களும் பிரச்சாரங்களும் அங்க நடத்திய வந்து வியூகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் எடுபட்டுச்சு. அதனுடைய விளைவாகத்தான் சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் சேர்ந்து 44 இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த வெற்றி அப்படிங்கிறது பாதிக்கும் மேல இந்த வெற்றி வந்து பாஜக வந்து ரொம்பவே கடுமையா வந்து பாதிச்சது. அது அந்த நேரத்தை வெளியில தெரியாட்டியுமே கூட எப்படி இருந்தாலும் கத்திரிக்காய் முத்திரம் கடத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு தற்போது அந்த பிரச்சனையானது அதனுடைய உச்சாணி கொம்புக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆமா, தற்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த ஆட்சியில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு. அதே போல துணை முதலமைச்சராக keshav prasad maurya அப்படிங்கிறவர் வந்து இருக்கிறாரு. இவர் வந்து அந்த கட்சியில மிக மூத்த ஒரு நபராக அறியப்படுகிறார். அதாவது யோகிக்கு நிகராகவோ அல்லது யோகிக்கு அடுத்தபடியாகவோ கருதப்படக்கூடிய ஒரு நபர். அதனாலதான் அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து கொடுத்துருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் கேசவ பிரசாத் மௌரியாவுக்கும் யோகி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த கருத்து முரண்பாடு அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவு வெளியானது அன்னிலிருந்தே வந்து உருவாகி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் சரியான களப்பணிகள் செய்யாததன் காரணமாகத்தான், அதிகாரிகளை நம்பியதன் காரணமாகத்தான் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பல இடங்கள்ல மண்ணை கவ்வியது. அதற்கு காரணம் வந்து சரியான அணுகுமுறை இல்லை தான் அப்படின்னு சொல்லி சாடி இருக்கிறாரு. அதன் காரணமாக இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடுங்கிறது அதிகமாகி இருக்கிறது. இது எங்க வந்து வெளியில தெரிஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ரொம்ப ஒரு முக்கியமான இடம். சமீபத்தில் பாஜகவினுடைய செயற்குழு கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கிறது லக்னோவில். அந்த செயற்குழு கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா, யோகி ஆதித்யநாத், அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பூபேந்திர சிங் சௌத்ரி, அதன் பிறகு துணை முதலமைச்சரான இவர், இப்படின்னு எல்லாருமே அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்திருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் ஒவ்வொருத்தரும் அவர்கள் கருத்தை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போது முதலாவதாக பேசியிருந்த யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அதீத நம்பிக்கையில் வந்து செயல்பட்டுட்டோம், அதுதான் நம்முடைய தோல்விக்கு காரணமாக இருந்திருக்குது, நம்ம அதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அவர் அப்படியாக பேசியது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து கொண்டிருந்த துணை முதலமைச்சருக்கு ரொம்பவே வந்து ஒரு விரக்தியை வந்து உருவாக்கி இருக்கிறது. அதன் காரணமாக keshav prasad maurya பேசும்போது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கட்சி தாங்க, கட்சிக்கு பிறகுதான் அரசாங்கம், அரசாங்கத்துக்கு பிறகுதான் நான் துணை முதலமைச்சர், அரசாங்கம், இந்த பதவி, இந்த எம்எல்ஏ, இந்த எம்பி, இது எல்லாமே கட்சிக்கு அப்பாற்பட்டது. கட்சி தான் நமக்கு முதல்ல, அதான் நம்ம காப்பாற்றணும். ஏன்னா அந்த கட்சியால தான் நம்ம வந்து இன்னைக்கு பதவியில் இருக்கிறோம். அந்த பதவியை நமக்கு முக்கியமா கட்சி நமக்கு முக்கியமானு கேட்டிங்கன்னா நம்ம கட்சி தான் முக்கியம் அப்படின்னு கட்சியை வந்து ரொம்பவே ஆதரித்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கட்சியை காப்பாற்ற வந்து நம்ம வழிவகைகளை பற்றி யோசிக்காம அதிகாரிகள் மட்டத்தில் வந்து நம்ம வந்து வழிவகைகளை யோசிச்சோம் அப்படின்னா இதுதான் கதியாகும் அப்படின்னு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை மறைமுகமாக விமர்சனம் பண்ணி அந்த கூட்டத்திலேயே பேசியிருக்கிறார் keshav prasad maurya. இது மட்டும் இல்லாம இது தொடர்பாக keshav prasad mauryaவுடைய ட்விட்டர் ஹேண்டில் இருந்து அவங்க ஆஃபீஸோட ட்விட்டர் ஹேண்டில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி அமைப்பை விட யாருமே பெரியவர் கிடையாது, தொண்டர்களே பெருமைக்குரியவர்கள், அரசை விட கட்சி தான் பெரியது, கட்சி தொண்டர்களின் வேதனை அப்படிங்கிறது என்னுடைய வேதனை அப்படின்னு வந்து அவருடைய கருத்து போட்டிருந்தாரு. இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த செயற்குழு கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த அந்த போட்டோவோட வந்து பதிவு பண்ணியிருந்தார். இது மட்டும் இல்லாம இதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் தில்லியில கட்சி தலைவர் JP நட்டாவை சந்தித்து இதே கருத்தை வந்து அவர் மீண்டும் வந்து வலியுறுத்தி பேசியிருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. எனவே கட்சிக்குள்ள நடந்த செயற்குழு கூட்டமாக இருக்கட்டும், கட்சி தலைவரை மீட் பண்ணி பேசினதா இருக்கட்டும், இந்த விவகாரங்கள் வெளியில வந்த பிறகு ஆஹா, அப்போ உத்தரப்பிரதேசத்துல மாநில பாஜகவுக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து வந்துருச்சு. அப்போ உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு புகைச்சல் இருக்கிறது, யோகிக்கு எதிராக களமிறங்க அல்லது களமாட தயாராக உள்ள இருக்கிறாங்க, அவருடைய ஆட்சியில நாம இவ்வளவு சீட்டுகள் இழந்திருக்கிறோம், அப்போ அவருடைய நிர்வாகத்திறன் சரியில்லை, கட்சி நடத்தக்கூடிய போக்கு சரியில்லை அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த விவகாரம் உணர்த்தது அப்படின்னு விமர்சகர்களும் எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க துவங்கி இருக்கிறாங்க. இதற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களை அந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் பூபேந்திர சிங் சௌத்ரி வந்து நேரில் மீட் பண்ணியிருக்கிறாரு. அப்படி நேரில் மீட் பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய keshav prasad mauryaவுடைய கருத்துக்களை அவர் அங்க அவரிடம் பதிவு செய்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போது நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 10 எம்எல்ஏக்கள் வந்து போட்டி போட்டிருந்தாங்க பாஜகவின் சார்பா. சிட்டிங் எம்எல்ஏக்கள் எப்படிங்க நயினார் நாகேந்திரன் போட்டி போட்டாரோ அந்த மாதிரி அவங்க ஒரு 10 எம்எல்ஏக்கள் வந்து போட்டி போட்டுக்கிறாங்க. அந்த 10 எம்எல்ஏக்களும் எம்பிக்கெல்லாம் வந்து மாறிட்டாங்க. ஸோ 10 சீட்டுகளுக்கு 10 இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இடைத்தேர்தல் நடக்க போகிறது. இப்போ அந்த இடைத்தேர்தலில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, யாரை நிப்பாட்ட போறாங்க, யாருக்கு அதிகமான அதிகாரத்தை தலைமை வழங்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்குது. இதற்கிடையில உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆளுநராக திகழக்கூடிய ஆனந்திபென் பட்டேலை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் யோகியை போய் சந்திச்சு பேசிட்டு வந்தாரு. அந்த சந்திப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சமிக்ஞையை வந்து உணர்த்துது. அப்போ ஏதோ ஒரு சலசலப்பு இருந்துகிட்டு இருக்கோ, அது ஆளுநர் வரைக்கும் போயிருக்குமோ அப்படிலாம் வந்து பேசினாங்க. நான் அப்படிலாம் கிடையாது, வரக்கூடிய மழைக்கால கூட்டத்தொடரை குறித்து தான் வந்து பேசியிருக்கிறாரு, வேற எந்த விவகாரமும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அதற்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க பாஜகவினர். இந்த நேரத்தில் எதிர்கட்சியாக திகழக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவரான திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்தில் பாஜகவின் தன்னுடைய உட்கட்சி பூசலால் மக்களை வந்து பாதிப்படைய செய்யறாங்க, மக்களை சிக்கலுக்கு உள்ளாக்குறாங்க. மிக குறிப்பாக எதிர்கட்சிகளை விலைக்கு வாங்கி கொண்டு எதிர்கட்சிகளை கபலீகரம் செய்து கொண்டு அவர்களை அழித்து கொண்டு அந்த கட்சிக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி கொண்டிருந்த பாஜக இன்னைக்கு தன்னுடைய கட்சியிலேயே பிரச்சனையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக இவங்க வந்து இவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததன் காரணமாக மாநிலத்தில் நடைபெற வேண்டிய பாதுகாப்பு, நிர்வாகத்திறன், மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பூர்த்தி செய்வது இப்படின்னு எந்த விவகாரத்திலையும் கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு வரப்போற இடைத்தேர்தலையும் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம், அது மட்டும் இல்லாமல் 2027 நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு பேசியிருந்தார் அகிலேஷ் யாதவ் அவர்கள். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக யோகி வந்து ரிப்ளை பண்ணல. ஆனால் யார் ரிப்ளை பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக இருந்த அவர் தான், keshav prasad maurya தான் ரிப்ளை பண்ணியிருக்கிறார். அவர் என்ன ரிப்ளை பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, உங்களுடைய ஆட்சி ஒரு நாளும் யூபியில் மீண்டும் வரவே வராது, 2027 பாஜக தான் அமோக வெற்றி பெறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பாஜகவுக்குள்ள உட்கட்சி பூசல் கிடையாது, நாங்களாம் எதுவும் சண்டை போட்டுக்கிறல அப்படின்னு எந்த விதமான தகவலையும் வெளிப்படுத்தலை துணை முதலமைச்சரான keshav prasad maurya. தற்போது தன்னுடைய கட்சிக்குள்ளேயே, அது மட்டும் இல்லாமல் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவர் மத்தியிலிருந்து தனக்கு எதிரான கருத்துகளும் கேள்வி கணைகளும் வந்து எழ ஆரம்பித்ததை ஒரு கணமும் வந்து நினைச்சே பார்க்கல யோகி அவர்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி அப்படின்னு சொல்றாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். இந்த நெருக்கடியை யோகி எப்படி சமாளிக்க போறாரு? இந்த நெருக்கடியை சமாளித்து மோடியிடம் தனக்கு இருக்கக்கூடிய அந்த அபிமானத்தை பயன்படுத்தி இந்த 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் தன் கையில முழுமையான அதிகாரத்தை கொண்டு வந்து வைத்துக் கொள்வாரா யோகி? அல்லது யோகியினுடைய ஆட்டம் போதும்பா, வேற யாராவது ஒருத்தரை கூட்டு வாங்க, எவ்வளவு நாள் தான் இவரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு உட்கட்சிக்குள்ள எழுந்திருக்கக்கூடிய இந்த புகைச்சலையும் விமர்சனங்களையும் ஏற்றுக்கொண்டு கட்சி யோகியிடமிருந்து அதிகாரத்தை பறிக்கப் போகிறதா? என்ன நடக்கப் போகிறது ஊபி பாஜகவில்? பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடு. நன்றி, வணக்கம்.